யாகம் செய்து மந்திரம் ஓதினாலும், யாகம் செய்து மந்திரம் ஓதினாலும், பல பல தந்திரங்கள் செய்தாலும், பல தந்திரங்கள் செய்தாலும், எந்திரங்களை உருவாக்கினாலும் மனித வாழ்வில் இவை கடந்து போய்விடும். இவையெல்லாம் கடந்து போய்விடும். மனிதன் பிழைத்து வாழ வேண்டுமென்றால் உழைத்து வாழ வேண்டும். அவன் உழைத்து வாழ்ந்தால்தான் அவனுடைய வாழ்க்கை நிலையாக இருக்கும். உழைப்பவன் உலகம், உழைக்கும் மக்கள், உழைப்பவர்கள் உலகத்தையே உருவாக்கியவர்கள். உண்ணும் உணவை தந்தார்கள், உழைப்பை தந்தார்கள். உலகுக்கே அவர்கள் தந்தார்கள். நான் வரும் வழியில் எல்லாம் ஓம் நமச்சிவாயா, கோவிந்தா கோவிந்தா என்றெல்லாம் அவர்கள் முழங்கினார்கள். அது நமக்கு காதுக்கு இனிமையாக இருக்கும். ஆனால் பசிக்கும் வயிறுக்கு யாராவது உணவு தந்தால்தான் நமக்கு பசியாறும். அதை செய்பவர்கள் கருணை உள்ளங்கொண்ட தனவான்கள் அல்ல, ஒரு சாதாரண மனிதர்களே. கையேந்துபவர்களுக்கு அள்ளி கொடுக்கும் பகவான்கள் நாட்டிலே பல. சொல்லி சொல்லி சொன்னாலும் அள்ளி கொடுக்கும் கைகள் நிற்காது. வாரி வழங்கும் கைகள் அது சிவந்த கைகள். என்றுமே அது அள்ளிக்கொண்டே தரும், எல்லோருக்கும் தரும், பாரபட்சமின்றி தரும். பசித்தவனுடைய சாதி கேட்காது, என்ன மதம் என்று கேட்காது, எந்த ஊர் என்று கேட்காது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லுமே, அதுதான் தர்மம். தர்மம் தலை காக்கும் என்றால் தர்மாஸ்பத்திரி என்று தர்மத்தை பெயர் வைத்து அப்படி மருத்துவமனைகளை செய்தார்களே, மருத்துவத்தின் பெருமை நோயாளிக்குத்தான் தெரியும். பசியின் அருமை பசித்தவனுக்குத்தான் தெரியும். நோயின் வறுமை அவனுக்குத்தான் தெரியும். நீ எந்த கோயிலுக்கு சென்றாலும் என்ன மாதிரி மந்திரமும் தந்திரமும் எந்திரமும் செய்தாலும் கர்மமே கண்ணாயினார் என்ற சொல்ல அளவிற்கு கர்மா என்று நீ எந்த காரியத்தை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ செய்யும் பொழுது நீ உயர்ந்தவனாகிறாய். இமயமலையின் உச்சத்திற்கே நீ சென்றடைகிறாய். வாழ்ந்தவன் எல்லாம் மனிதர்கள் அல்ல, எவன் உயர்ந்தவனோ அவனே மனிதன். நல்லெண்ணம் கொண்ட, எல்லோருக்கும் உதவும் எண்ணம் கொண்ட, அந்த உயர்ந்த உள்ளம் கொண்ட மனிதனே நல்ல மனிதன். அவன் எந்திர மனிதன் அல்ல. தமிழன்தான், தமிழ்நாட்டிலே வாழும் தமிழன்தான் என்று பறைசாற்றுவோம்.